ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் நாற்பத்தி ஒன்பதாவது பாடல் திருவடியை பெற பாடியது. அறிவழிய மயல் பெருக உறையும் மரவி சுழல அனலவிய மலம் ஒழுக அகலாதே. அணையும் அணை அருகிலுற வெறுவியழ உறவும் அழ அழலி நிகர் மரளி என்னை அழையாதே. அழலி நிகர் மரளி என்னை அழையாதே. செறியும் இருவினை கரணம் மருவு புலன் ஒழிய உய திருவடியில் அணுக வரும் அருள்வாயே. சிவனை நிகர் பொதியவரை முனிவன் நக மகிழ இரு செவி குளிர இனிய தமிழ் பகர்வோனே. செவி குளிர இனிய தமிழ் பகர்வோனே. நெறி தவறி அலறி மதி நடுவன் மகபதி முளரி நிருதி நீதிபதி கரிய வனமாலி. நிலவும் மறையவன் இவர்கள் அலையற துருமை புரி நிருத உரம் உராயிலே விடுவோனே. நிருத உரம் உர ஆயிலே விடுவோனே. மாறி பரிசு கரமிலகு பரமன் உமை இரு விழியும் மகிழ மடி மிசை பலரும் இளையோனே. மதலை தவழ் உததியிடை வருல தரல மணி புடினும் மறைய உயர்கரையில் உரை பெருமாளே. மறைய உயர்கரையில் உரை பெருமாளே. இவனை நிகர் பொதியவரை முனிவனக மகிழ இரு செவி குளிர இனிய தமிழ் பகர்வோனே.
மதலை தவழ் உததியிடை பருதரள மணி புலினம் மறைய உயர்கரையில் உரை பெருமாளே, செவி குளிர இனிய தமிழ் பகர்வோனே, மறைய உயர்கரையில் உரை பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். சிவபெருமானுக்கு நிகர் என்று எல்லோராலும் கருதப்படுகின்றவரும் பொதிய மலையில் தவம் புரிந்து கொண்டு இருக்கும் அகத்திய முனிவருக்கு அவருடைய உள்ளம் மகிழவும் இரு செவிகளும் குளிரவும் இனிமையான தமிழ் மொழியை உபதேசித்து அருளியவரே. அறநெறி தவறி சூரியன், சந்திரன், யமன், இந்திரன், அக்னி, நிருதி, குபேரன், துளசி மாலை தரித்து கொண்டுள்ள கரிய திருமேனியுடைய திருமால், நிலை பெற்ற பிரம்மதேவர் இவர்கள் சிறைப்பட்டு நெடுநாட்களாக சூரனால் ஏவப்பட்டு அச்செயல்களை செய்த தேவர்கள் துன்பத்தில் அலைய செய்த அரசாட்சி செய்த சூரபன்மனது மார்பு பிளந்தழியுமாறு வேலாயுதத்தை விடுத்து அருளியவரே. மான்மழுவை கரத்தில் தாங்கியுள்ள சிவபெருமானும் உமையம்மையாரும் கண்களிக்க உமாதேவியார் திருமடி தளத்தில் கண் வளருகின்ற இளைய பிள்ளையாரே, மரக்களங்கள் தவழுகின்ற சமுத்திரத்தில் தோன்றும் முத்து மணிகள் மணக்குன்றுகள் மறையுமாறு உயர்ந்துள்ள கடற்கரையாக திருச்சீரலைய வாயில் எழுந்தருளியுள்ள பெருமிதம் மிக்கவரே. மரண காலத்தில் அடியேனுடைய அறிவு அழியவும் மயக்கம் உண்டாகவும் கை கால்கள் அசைவற்று பேசுவதும் ஒழிவதும் கண்கள் சுழலவும் உடம்பில் உள்ள உதராக்னி தணியவும் தானாக மலம் நீராகி ஒழுகவும் இந்நிலையில் என்னை விட்டு நீங்காமல் தாயாரும் மனைவியாரும் அருகிலிருந்து பயந்து ஓவென்று கதறி அழவும் சுற்றத்தார்களும் அழவும் நெருப்பைப் போல குதித்து கொண்டு வரும் கூற்றுவன் என்னை தனது நரகலோகத்திற்கு அழைக்கா வண்ணம் அடியேனை இரு வினைகளும் அந்த கரணங்களும் பொருந்தியுள்ள ஐம்பொருள்களும் செயலற்று நீங்க தேவரீரது திருவடி மலர்களில் அடியேனை சேருமாறு வரமருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். அகத்திய முனிவருக்கு இனிய தமிழை உபதேசித்தவரே, நெறி தவறிய சூராதி அசுரர்களை அழித்தவரே, உமாதேவியாரது திருக்குமரரே, திருச்செந்தில் ஆண்டவரே, மரண காலத்தில் பொறிப்புலன்கள் கலங்கி அடியேன் செயலற்று இருக்கும் காலத்தில் யமன் என்னை அழைக்கா வண்ணம் தேவரீரது திருவடியில் சேர்ந்து அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் மரண காலத்திற்கு முன் முருகப்பெருமானின் திருவடிகளில் சரணாகதி செய்து முருகப்பெருமானின் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.